தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 17. சவுல் தாவீதிடம், நீ என்னிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், ஆனால் நானோ உனக்கு தீங்கு செய்தேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. மன்னிக்க கற்றுக் கொடுத்த எம் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த புதிய வாரத்திற்காகவும் புதிய நாளுக்காகவும் கடந்த வாரம் முழுவதும் நீர் எமக்கு செய்த சகல நன்மைகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஏசப்பா, அன்று நீர் சிலுவை மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற போது கூட உம்மை பழித்தவர்களையும் உம்மை சிலுவை மரத்திற்கு உள்ளாக்கினவர்களையும் நீர் மன்னித்தீரப்பா. மன்னித்து இறைவனிடம் அவர்களுக்காக வேண்டினீரப்பா. ஏசப்பா, அதுபோல நாங்களும் எங்களுக்கு எதிராக யார் யார் என்னென்ன குற்றங்களை செய்தாலும் எங்களுக்கு எதிரான வசமொழிகளை கூறினாலும் அவற்றையெல்லாம் நாங்கள் மன்னித்து மறந்து அவர்களுக்காக எப்பொழுதும் உம்மிடத்தில் ஜெபிக்கக்கூடிய அருளையும் ஆற்றலையும் நீர் இன்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகிற உமது மேலான கிருபைகளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் தகப்பனே. ஆமேன்.